Hi, hello, welcome to V4 Educate. குழந்தைகளே, இன்னைக்கு நாம புறாவின் அறிவுரை அப்படின்ற ஒரு நீதி கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு அழகான காட்டுல காகமும் புறாவும் ரொம்ப நாட்களாகவே நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க, இரை தேட சென்றாலும் ஒன்னாதான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் காகம் புறா கிட்ட வந்து, புறா, நான் வந்து ஒரு அழகான கூடு கட்டலான்னு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு கூடு இதுவரையிலும் யாருமே கட்டியிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அழகான கூடு கட்ட போறேன்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னுச்சு. இதை கேட்டோனையும் புறா சொன்னுச்சு, அப்படியா நண்பா, ரொம்ப சந்தோஷம், எங்க கட்டலான்னு இருக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. இதுல என்ன கேள்வி, நம்ம எப்பவுமே ஒரு மின்கம்பத்துல விளையாண்டுட்டு இருப்போம் இல்லையா, அந்த மின்கம்பத்துக்கு மேலதான் நான் கூடு கட்டலான்னு இருக்கேன்னு காகம் சொன்னுச்சு. இதை கேட்ட உடனேயே புறாக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன நண்பா சொல்ற நீ, மின்கம்பத்துல போய் கூடு கட்ட போறியா? ஐயோ, அவ்வளவு உயரத்துல கூடு கட்டி இருந்தீன்னா காத்தடிக்கும் போது கீழே விழுந்துரும் இல்லையா, அதுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா அது குழந்தைங்களுக்கும் ஆபத்து ஏற்படும் இல்லையா? வேண்டாம் நண்பா, அவ்வளவு உயரமான இடத்துல அதுவும் மின்கம்பத்துல போய் கூடு கட்டாத, அங்க மக்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும், அங்க கட்டுறது பாதுகாப்பானதாக இருக்காது அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட உடனேயே காக்கத்துக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன, நான் உங்ககிட்ட ஆலோசனை கேட்க வந்தேன்னு நினைச்சியா? என்னுடைய விருப்பத்தை மட்டும்தானே சொல்ல வந்தேன், நீ எனக்கு ஒன்னும் ஆலோசனை சொல்ல வேணாம், நான் வந்து அங்கதான் கூடு கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து கிளம்பி வந்துருச்சு. இதை பார்த்துட்டு புறாக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. என்ன இது முட்டாள்தனமா யோசிக்குது, இவ்வளவு உயரமான இடத்துல போய் கூடு கட்டலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த காகம் தன்னுடைய கூட்டிற்கு தேவையான எல்லா குச்சிகளையும் சேகரிச்சு அது சொன்ன மாதிரியே உயரமான மின்கம்பத்துல கூட அமைச்சிச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த காகத்துக்கு 3 குழந்தைகள் பிறந்தது. தினமும் இரை தேட போய் இரையை கொண்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அந்த கூட்டுலயே இது சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் அதோடைய மனசுல நினைச்சுக்கிச்சு, நம்ம அன்னைக்கு அந்த புறா கிட்ட சொன்னோம் இல்லையா, இந்த புறா இந்த உயரமான கம்பம்லாம் வேண்டான்னு சொன்னுச்சு இல்லையா, இன்னைக்கு பாரு என் குழந்தைங்களோட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமா தன்னை பத்தி ரொம்ப பெருமையாவும் நினைச்சுக்கிச்சு. ஒரு நாள் இந்த காகம் இரை தேட சென்று பறந்து போணுச்சு. அப்போ திடீர்னு காத்து கொஞ்சம் வேகமா அடிச்சுது. காத்துடைய வேகம் அதிகமாக அதிகமாக காத்துல காகத்தால பறக்க முடியாம ஒரு வீட்டோடைய மேற்புறத்துல போய் இது உட்கார்ந்துக்குச்சு. அங்க அது உட்கார்ந்து இருந்தாலும் இதோடைய நினைவுகள் எல்லாமே அதோடைய குழந்தைகளை சுத்தியே இருந்தது. ஐயோ, என்னடா இது, காத்து இவ்வளவு வேகமா அடிக்குதே, மின்கம்பத்துல இருக்கக்கூடிய கூட்டுல என்னோட குழந்தைகள் எப்படி இருப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு தவிச்சு போணுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த காற்றோட வேகம் குறைஞ்ச உடனேயே இது அந்த இடத்துல இருந்து வேகமா பறந்து வந்து தன்னுடைய கூட்டுக்கிட்ட போணுச்சு. அங்க பார்த்தா மின் கம்பத்துல கூட்டை காணோம். இதுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. திடீர்னு கீழே பார்த்தா அந்த கூடு கீழே விழுந்து கிடந்தது. அதோடைய 3 குழந்தைகளும் கீழே விழுந்து இறந்து கிடந்துச்சு. அதை பார்த்த உடனேயே இது பதறி போய் தன்னுடைய 3 குழந்தைகளையும் தூக்கி கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என்னுடைய குழந்தைகளை நானே வந்து கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லி அது ரொம்ப கவலைப்பட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே புறா நண்பன் வேகமாக அந்த இடத்துக்கு வந்துருச்சு. புறா நண்பனை பார்த்தோன்னேயுமே காகத்துக்கு அழுக தாங்க முடியல. போய் கட்டி பிடிச்சு, நண்பா, அன்னைக்கு நீ சொன்னதை நான் கேட்காம விட்டுட்டேன், அந்த தவறுனால இன்னைக்கு நான் என் 3 குழந்தைகளையும் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கட்டி பிடிச்சு அழுதுச்சு. இதை பார்த்தோன்னே அந்த புறா சொன்னுச்சு, கவலைப்படாத நண்பா, இனியாவது மின்கம்பத்துல கூடு கட்டுறதை தவிர்த்துரு, இது வேண்டாம் நண்பா, ஆபத்தானது அப்படின்னு சொன்னுச்சு. காகமும் தன்னுடைய தவறை உணர்ந்துச்சு. குழந்தைகளே, இதுல இருக்கிற கருத்து என்னன்னா, நல்ல விஷயங்களை மத்தவங்க சொல்லும் போது நாம அதை ஏத்துக்கணும். நம்மளுடைய பிடிவாதத்தினால நல்ல விஷயங்களை ஏத்துக்காம பெரியவங்க சொல்றதை கேட்காம செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில துன்பம் மட்டும்தான் மிஞ்சும். எப்பவுமே நம்ம ஒரு தடவை ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற பெரியவர்கள்ட்டையும் நம்ம மூத்தோர்கள்ட்டையும் நாம செய்யக்கூடிய செயல் சரிதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு செய்யுங்க. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையில கொண்டு போகும். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. V4Educate, your knowledge booster. Thank you.